அ அணி, அ அம்மா, அ அப்பளம், அ அ அன்னம், அ ஆடு, அ ஆலமரம், அ அப்பம், அ ஆடு. இ ஈ இஞ்சி, இ ஈ இலை, இ ஈ இட்டலி, இ ஈ இலை, சி ஈ இளநீ, இ ஈ ஈசல், இ ஈட்டி, இ ஈ ஈசல், ஈ ஈ ஈச்சம்பழம்.
இளநீர். இ ம். இ. ம்.
மாகி மாகியில் இந்த மயில் அமுதன் ஆ இப்போதோ அப்போது ஏ என்ன சத்தம் கேட்டதோ? தீரு திரும்பி பார்த்தான். அவர் அவர் ஆசைய ஆசையா வளர்த்த செல்ல நாய்க்குட்டி குலைத்து கொண்ட அருகில் ஓடி வந்த ஆதாய் நாதன் வாலரித்த வளர்த்த செல்ல நாய்க்குட்டி.
Good evening. My name is Yogita. I am first standard. Three letter words. B O X box. R E D red. M A T mat. B U S bus. C U pick up. E G G egg. S U N sun. P A N pen. H E N hen.
And.
H E N hen. F O X fox. Thank you. All of you, good evening. My name is Isan. I am third standard. My school at Panchayat Union Primary School, Mallakulam. Now English reading eight letter, eight letter word. Words. U M B E R L L A umbrella. H O M E W O R K homework. B I R T H D A Y birthday. T H O U S A N D thousand. D I S T A N C distance. T E X T text. B O O K book. Best book. Q U E S T I O N question. P O W E R F U L powerful. D A R K N E S S darkness. Darkness.
Darkness.
Darkness. E R E R Y every D A Y day every day. C O M P U T E R computer. S U R P R I S E surprise. Thank you.
வேளை காலை வேளை சிலுசிலுவென்று காற்று வீசியது. அமுதன் பள்ளிக்கு புறப்பட்டான். வழியில் உயர்ந்த வ- வளர்ந்த மரங்கள் இருந்தன. அவற்றின் கிளைகள் காற்றி காற்றில் அசைந்த அசைந்தன. அது அ- அவனை வரவேற்பது போல் இருந்தது. பச்சை பசேலும் இருந்தது. வயல்கள் கண்டான். வெள்ளை வெள்ளென்று கொக்குகள் சிறகு அடித்து உயர் உயர்ந்த பறந்து கொண்டிருந்தன. தொலை உயர்ந்தோங்கிய மலை தெரிந்து அவற்றை ப- பச்சைப்பட்டை உதவி உதியது போல் கா- காட்சிய காட்சின. புற்களின் மேல் பனித்துணி பனித்துளி முத்து முத்து போல்கள் முத்துக்கள் போன்று இருந்தன. பூச்செடிகள் வண்ண வண்ண பூ மலர்கள். பூக்களின் முன் தேனை எ- என்- என்பதர் வண்ண பூ- பூச்சிகள் வட்டமிட்ட அவ- அவற்றை பார்த்தது. பூக்கள் அசை அசைவது போலிட்டு அவற்கள் பார்த்து மகிழ்ச்சி அமுதன். அப்போது ஏதோ சத்தம் கேட்டு நம்பி திரும்பி பார்த்தான். அ- அவை அ- அ- ஆசையாய் வளர்ந்த செல்ல நாய்க்குட்டி குரைக்கும் கேட்ட அருகில் ஓடி வந்த அதன் மென்மையான உடலை அன்புடன் வருடிக்கொண்டு மலை நான் வ- வ- வந்துவிட்டேன், வந்த விளையாடலாம், இப்போது வீட்டிற்கு செல் எ- என்றான். புரிந்த போல் தலையாட்டி நாய்க்குட்டி அதற் கையசைத்து விடை பெற்றான் அமுதன்.